தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள், கவனமாக இருந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், செய்ய வேண்டிய வழிபாடு போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மே மாதத்தில் உங்களுக்கான சாதக பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிரபல்ய யோகம் கிடைக்க போகின்றது. இது நாள் வரைக்கும் நீங்கள் யாருன்னே தெரியாது, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கூட அப்படின்னு சொன்னால் இதன் பிறகு எல்லோருக்குமே தெரிய போகிறது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க பெரியவங்கன்னு சொன்னால், குன்றிலிட்ட, அதாவது குடத்திலிட்ட விளக்காக இருந்தவர் குன்றிலிட்ட விளக்காக ஜொலிக்கப் போகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொடை விளக்குன்னு ஒன்று இருக்குது. இந்த திருமணத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், கொடை விளக்குன்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கும். அப்புறம் இந்த கிரகப்பிரவேசம் புது வீட்டுக்கு போகக்கூடியவர்கள் கோயிலில் விளக்கு ஏற்றி அது பத்திரமாக வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த விளக்கினுடைய பிரகாசம் வந்து அதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் ஒரு மலை மேலே ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறோம், திருக்கார்த்திகை தீபத்தப்போ அண்ணாமலையாருக்கு திருவண்ணாமலையில் ஏற்றி வைக்கிறோமே, அது சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை ஊர்களுக்கு தெரியுது. அதுபோல் தனுராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த மே மாதத்தில் வெளியில் தெரிய போகிறீங்க. என்ன தெரிய போகிறீங்கன்னா உங்களுடைய திறமை தெரிய போகிறது. படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி பெற்று நிறைய மதிப்பெண்கள் பெற்று எல்லோரும் உங்களை வந்து கொண்டாடக்கூடிய நிலை. அந்த பெற்றோர்கள் வந்து உங்களை நினைத்து பூரித்து போவார்கள், சந்தோஷப்படுவார்கள். அப்படிப்பட்ட நிலையானது ஏற்பட போகிறது. உத்தியோகஸ்தர்களாக இருக்கும்போது நீங்கள் பணிபுரியக்கூடிய அந்த அலுவலகம் அது ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ். ஐடி கம்பெனிலாம் வந்து ஒரே இடத்துல ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க. தொழிற்சாலைகள் எல்லாம் ஆயிரக்கணக்கும் மேற்பட்ட லட்சக்கணக்கானவர்கள் வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அந்த இடத்துல கூட நீங்கள் தனியாக தெரியக்கூடிய ஒரு அளவிற்கு ஒரு சாகசமானதை நீங்கள் செய்வீங்க, ஒரு அற்புதத்தை செய்வீங்க, ஒரு புதுமையை செய்வீங்க. அது உங்களுக்கு அந்த பிரபல்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அந்த வாய்ப்பு இருக்கிறது. அந்த பிஸ்னஸில் புதுசாக ஒரு ஐடியா உங்களுக்கு வரும், ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. அது வந்து நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். அதனால் நீங்கள் அப்படியே ட்ரெண்டில் வந்துடுவீங்க. அந்த பிஸ்னஸ் வந்து அந்த அளவுக்கு நல்லா வந்துடும். பிறகு தனித்திறமை இருக்கக்கூடியவர்கள், ஒரு கவிஞராக இருக்கலாம், கதாசிரியராக இருக்கலாம், பாடலாசிரியர், கவிஞர், அப்புறம் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருக்கலாம். இப்படி நீங்கள் எந்த ஒரு தனித்திறமை கொண்டு இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதாவது ஒரு திரைப்பட இயக்குனர்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு பெரிய நல்ல படத்தை கொடுத்துருப்பார், ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு வந்து படம் எடுக்கக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த நல்ல திசை முடிஞ்சிடுச்சு அப்படின்றது அர்த்தம். அப்படிப்பட்டவர்கள் கூட தற்காலிகமாக இந்த மாதத்தில் ஒரு விஷயத்தை செய்யும்போது மறுபடியும் ஒரு வாய்ப்பானது கிடைக்கும். இப்படியாக தனித்திறமை கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதன் மூலமாக பலனை பெறுவீர்கள். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சாதனையை செய்வீர்கள். அதுபோல் வந்துட்டு அரசியல் சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்கள் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பிரபல்யத்தை அடையக்கூடிய யோகமானது இருக்கிறது. தனுராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பொதுத்துறையில் அரசியலில் இருந்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு பிரபல்ய யோகமானது உங்களுக்கு ஏற்படவிருக்கிறது. இந்த மாதத்தில் இவ்வளவு பேருக்கு இவ்வளவு பலன் இருக்கிறது. இந்த பலன் எப்படி ஏற்படுகிறது, யார் இந்த பலனை கொடுக்குறா அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களை எடுத்துக்கலாம். இதில் சூரியன் வந்து 5ஆம் பாவத்தில் உச்சம் பெற்று இருக்கார்.
அவர் வந்து 9ஆம் பாவத்திற்கு அதிபதி. ஒரு திரிகோணஸ்தான அதிபதி மற்றொரு திரிகோணத்தில் இருக்கார். பாக்யாதிபதி பஞ்சமஸ்தானத்தில், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். உச்சபலத்தை பெற்றிருக்கின்றார். அதனால் இந்த பிரபல்ய யோகம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இந்த ஒரே ஒரு யோகத்திற்காக இவ்வளோ பேருக்கு இவ்வளோ பலனை சொல்ல மாட்டோம். அப்போ இதில் இன்னொரு பலன் என்ன இருக்குது, இன்னொரு காரணம் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி கடந்த ஓராண்டு காலமாக 6ஆம் இடத்துல இருந்தார். அதாவது 6ஆம் இடத்துல இருக்கும்போது மங்கி போய் மறைந்து போய் பின்னாடி தெரியாமல் பலமிழந்து இருந்தார். அதாவது உங்களுக்கு பலன் தரக்கூடிய நிலை அப்படி இருந்ததுன்னு எடுத்துட்டா, இப்போ 6லேருந்து 7ஆம் பாவத்திற்கு வரப்போகின்றார். அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதியில் பாதியிலிருந்து அடுத்த 2 வாரங்கள் இதில் குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு வந்து நேரடியாக ராசியை பார்க்க போகின்றார். அதனால் நீங்கள் வந்துட்டு போற்றப்பட போகிறீர்கள், கொண்டாடப்பட போகிறீர்கள், சாதிக்க போகிறீர்கள். அதனால் இந்த மாதத்தை உற்சாகமாக நீங்கள் தொடங்கலாம், சந்தோஷமாக தொடங்கலாம். இந்த மாதத்தை வீணாக்க வேண்டாம், இந்த மாதத்தை விரயமாக்க வேண்டாம். பயன்படுத்தி கொள்ளும்போது பலனானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக குரு பகவான் சொல்லக்கூடியவர் வந்து 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பார். அதாவது இந்த மே மாதத்தினுடைய 14ஆம் தேதிக்கு மேலே. அப்போ என்ன ஆகும்னு சொன்னால், யாரெல்லாம் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களோ அவர்களை இனம் கண்டறிந்து பயன்படுத்தி கொண்டு நீங்கள் முன்னுக்கு வருவீங்க. பொதுவாக உங்கள் ராசிக்கான தன்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஒரு குரு, உங்களுடைய ராசி தனுசு ராசி இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு டீச்சர், ஆசிரியராக இருந்து படிக்கக்கூடியவர்களை நன்றாக படிக்க வைத்து அவர்கள் பெரிய ஆட்களாக, பெரிய அதிகாரியாக, மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இப்படிலாம் வருவாங்க. நீங்கள் ஆசிரியராக இருப்பீங்க. அவங்க வந்து உங்களை பார்க்கும்போது மரியாதை கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணுன்னா சொல்லுங்கள், நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஆசிரியராக தான் இருப்பீங்க. இதுதான் அந்த தனுராசி தனுர் லக்னத்திற்கு உண்டான இயல்பு இது நாள் வரைக்கும். இப்போது குரு 7ஆம் இடத்திற்கு இருக்கார் இல்லையா? அப்போ யாரெல்லாம் உங்கள் மேலே கொஞ்சம் வந்து ரொம்ப அன்பாக இருக்கிறார்களோ, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் முன்னுக்கு வரணும்னு அக்கறை இருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட் எடுத்து பார்த்து இவங்களெல்லாம் நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவங்கள அப்ரோச் பண்ணி அவங்களுடைய துணையை கொண்டு நீங்கள் முன்னுக்கு வருவீங்க. நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு அதனால் நீங்கள் வந்து வளரப்போகிறீர்கள். இந்த பலனானது இப்போ தொடங்குகிறது. அடுத்த ஓராண்டு காலம் தனுராசி அன்பர்களுக்கு இந்த பலன் இருக்கும். நீங்கள் வந்து கடந்த 10 ஆண்டு 20 ஆண்டுகளாக கூட ஒரு மிகப்பெரிய செல்வாக்குள்ள நபர் உங்களுக்கு தெரிஞ்சவராக இருப்பார். நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறவராக இருப்பார். ஆனால் அவர்கிட்ட போய் எந்த ஆப்ளிகேஷனும் வச்சுருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ நீங்கள் போவீங்க. அப்போ கூட போயிட்டு நீங்கள் தாழ்ந்து இறங்கி போய் எனக்கு இந்த உதவி பண்ணுங்கன்னு கேட்க மாட்டீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு இன்ட்டு கொடுத்தா கூட அவர் புரிஞ்சுப்பார். இது போல் ஒன்று செய்யலான்ட்டு இருக்கேன் அப்படி சொன்னால் கூட தாராளமாக நான் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படியாக பிறரை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் முன்னுக்கு வருவீங்க. இவங்க பிரபல்யமானவர்களாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நண்பர்களாக கூட இருக்கலாம், உங்கள் சகோதரர்களாக இருக்கலாம், உறவினர்களாக கூட இருக்கலாம். இவங்களால் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். பொதுவாக ஒரு விஷயம் இருக்குது என்னென்னா, அதாவது ஜோதிட ரகசியங்கள், சூக்ஷ்மங்கள்னு சொல்லுவோம். அதில் வந்து இந்த சஷ்டாஷ்டக ராசின்னு ஒன்று இருக்குது. 6 8வது ராசி. இது வந்து பகை ராசி, இது தவிர்க்கணும், இது பிரச்சனைக்கு உண்டானதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதில் முதல்ல சஷ்டாஷ்டகம்னா என்னென்னு பார்க்கலாம். அதாவது ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி 6வது ராசியாக 8வது ராசியாக வந்தால், உதாரணத்துக்கு இப்போ தனு ராசி நம்ம பார்க்குறோம் இல்லையா? தனுசு ராசிக்கு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ஒருவர் 6வது ராசி, அப்படியே சஷ்டி அப்படின்னு சொன்னால் 6. அந்த ரிஷப ராசிக்கு தனு ராசி என்பர் 8வது ராசி என்பர், அஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அது சஷ்டாஷ்டமம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இதை வந்து ஒதுக்கணும், தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பொதுவாக இருக்கும். ஆனால் இதில் அனுகூல சஷ்டாஷ்டகம், பிரதிகூல சஷ்டாஷ்டகம் ரெண்டு இருக்குது. அனுகூலம்னா ஃபேவர்னு அர்த்தம், பிரதிகூலம்னு சொன்னால் அது வந்து பிரச்சனை தரப்போகக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்படியாக இந்த சஷ்டாஷ்டக ராசியிலேயே உங்களுக்கு அனுகூலமான ராசியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு உங்களோடு சேர்ந்து இருந்து அவர்களும் நன்றாக இருந்து நீங்களும் உயரக்கூடிய ஒரு அம்சத்தை பெறப்போகிறீர்கள். அதற்கான ஆரம்பம் இந்த மே மாதத்தை தொடங்குகின்றது. இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். இப்போ நட்சத்திர வாயிலாக பலன் பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது தனுர் ராசியில் மூல நட்சத்திரம் 4 பாதங்கள், பூராட நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்தராஷாடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் ஒரு பாதம் இது வரைக்கும் இருக்குது. இதில் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய விசேஷ பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த 3 நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்குமே மேற்சொன்ன அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும். அதில் ஸ்பெஷலாக ஒரு பலன் அப்படின்னு பார்க்கும்போது மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது. இவர் வந்து 10லிருந்து 9ஆம் இடத்திற்கு போக போகிறார். இது நாள் வரைக்கும் நீங்கள் உங்கள் வேலையில் தெரிந்து கொள்ளாத விஷயங்களை தெரிந்து கொள்ள போகிறீங்க. அதாவது நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ்ட் பர்சனாக இருக்கலாம், நிறைய அனுபவம் இருக்கலாம் உங்களுக்கு உங்களுடைய துறையில். ஆனால் நீங்கள் தெரியாத விஷயங்கள்னு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து இப்போ தெரிந்து கொள்ள போகிறீங்க. அதனால் நீங்கள் இன்னும் முன்னுக்கு வரலாம். இது வந்து யாருக்கு? மூல நட்சத்திர அன்பர்களுக்கு. தெரியாத புரியாத விஷயங்கள், புதுமையான விஷயங்கள், ஆராய்ச்சிக்குட்பட்ட விஷயங்கள், தானாக உள்ளுணர்வாக தோன்றுவது அல்லது ஆராய்ச்சி செய்து தெரிந்து கொள்வது, இந்த பலன் இருக்கிறது. பூர்வாஷாடா பூராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கான வீடு எப்படி இருக்கணும், என்ன கார் நீங்கள் வாங்கலாம், எப்படிப்பட்ட ஒரு ஆபரணம் அணியலாம், அல்லது ஆபரணத்தை குடும்ப நபர்களுக்கு வாங்கி தரலாம், இதை முடிவு பண்ணலாம். பூராட நட்சத்திரம் தனுராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மே மாதத்தில் நீங்கள் வீடு வாங்கக்கூடிய ஒரு விஷயம் கனவாக ட்ரீம் ஹவுஸாக இருக்கிறது. ரொம்ப வருஷம் ஆகணும் கூட உங்கள் வாழ்க்கை ரீதியாக அது இருக்கட்டும். ஜஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்து வரைஞ்சிருங்க, ஒரு பிளான் போட்டுருங்க, நான் வீடு கட்டினா இப்படி தான் கட்டுவேன்ட்டு. எதிர்காலத்தில் பாருங்கள், அதை நீங்கள் கட்டியிருப்பீங்க. அந்த பலனானது இந்த மாதத்தில் இருக்கிறது. பிறகு உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம், இவங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து ஒரு மறந்து போன விஷயம் ஞாபகத்துக்கு வரும், தொலைஞ்சு போன பொருள் ஒன்று கிடைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அடகு வைத்த பொருட்களை மீட்க முடியும், அடகு வைத்த நகையை மீட்க முடியும். இந்த பலனானது உத்திராடத்துக்கு இருக்குது. இப்போ இந்த மாதத்தில் என்ன தவிர்க்கணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதத்தில் பிரபல்யம் பெறுவீங்க, பிறரோடு துணையாக சேர்ந்து இருந்து நல்ல பலன்கள்லாம் பெறுவீங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். கவனமாக இருந்து தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தண்டனை, கண்டிப்பு, அதிகாரம் போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. பிறர் வந்து தவறு செய்கிறாங்க, குடும்ப நபர்கள், அப்படி இருந்தாலும் கூட எடுத்து சொல்லணும், மன்னிக்கலாம், தவறே கிடையாது. இல்லை இல்லை தண்டிச்சாதான் திருந்துவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வேண்டாம். குழந்தைகளை அல்லது உங்களுடைய இளைய சகோதரர்களை, வாழ்க்கை துணையை, நண்பர்களை தண்டிக்க வேண்டாம், மன்னித்து விடுங்கள் இந்த மாதத்தில். இது ஒன்று நீங்கள் செய்யலாம். ரெண்டாவது, அதிகமாக கண்டிக்கக்கூடாது. அதாவது இதை என்ன சொல்லுவாங்கன்னா, தாத்தா சொல்லுவார், நம்ம அதிகமாக ஒருத்தரோட பேசி ரொம்ப சண்டை போட்டு கணவன் மனைவி இருக்காங்கன்னு சொன்னால் போய் சொல்லுவார், ஒரு நூல் எடுத்து இப்படி நம்ம திரிச்சிட்டே இருப்போம். அதுதான் வந்து கயிறாக நிறைய பேர் இப்போ நோன்பு கயிறு டிசைனாக கயிறுலாம் கட்டுறோம் இல்லையா, அதை ரொம்ப தெரியும் போது அது வந்து அருந்துரும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி வந்து ரொம்ப கண்டிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த உறவே வந்து அந்த இடத்துல வந்து விட்டு போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் அந்த கண்டிப்பு செய்யக்கூடாது. அதிகாரம் பொதுவாக நீங்கள் செய்ய மாட்டீங்க. சில சமயத்தில் அஷ்டமத்தில் இப்போ செவ்வாய் இருக்கார், அதனால் அதிகார துணி உங்களுக்கு வந்தால் அதை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. இதை வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் நீங்கள் வந்து அனுதினமும் ஏதாவது ஒரு தர்ம காரியத்தை செய்யணும். உங்களுடைய வீட்டில் வந்து செடி கொடி மரம் இருக்கிறதா, காலிலிருந்து தண்ணி விடுங்க. இல்லை கடுமையான கோடை காலம் இது, இந்த அக்னி நட்சத்திர காலம், உங்களுடைய வீட்டில் பால்கனியில் அல்லது மொட்டை மாடியில் டெரஸில் இந்த பறவைகள் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வைங்க. பசுமாடு ஏதாவது நாய் பார்க்குறீங்களா, ஏதாவது ஆகாரம் கொடுங்க. இது போல் ஒரு தர்மம் இல்லை மனிதர்கள் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உணவோ ஏதாவது ஒரு பொருளை கொடுங்க. இதை வந்து அனுதினமும் அனுதினமும் பிறருக்கு உணவு கொடுக்கறது பெரிய விஷயம். ஆனால் ஒரு செடிக்கு தண்ணி விடலாம், ஒரு பறவைக்கு தண்ணி வைக்கலாம். அப்படி உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு அனுதினமும் ஒரு நபருக்கேனும் அல்லது ஒரு ஜீவராசிக்கேனும் ஏதாவது ஒரு தர்மத்தை உதவியை செய்யுங்கள். இந்த மாதம் அற்புதமாக இருக்கும்.